வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம வந்து ஒரு ஆறு நாள் பயிற்சியாக வந்து ஒரு இரண்டு விதமான கட்டிங்க்கு வந்து எல்லோரும் பார்த்துட்ருக்கிறீங்க. ஸோ அதில் ஒரு வழிமுறை ஒரு நார்மல் நெக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கொடுத்த அளவு தான். ஸோ அதையே நம்ம பயிற்சியாக வந்து கொடுத்துட்டோம். ஒரு நார்மல் நெக்காக இருக்கும்போது அது எப்படி அந்த கட்டிங்கினுடைய வழிமுறைகள் இருக்குங்கிறத வந்து ஏற்கனவே பார்த்துட்டீங்க. இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக அதே அளவு நெக்கு வந்து பத்து இன்ச்சு டீப் ஆகும்போது அதே சென்டர் கேப் மெத்தடில் வந்து எப்படி கட் பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனுடைய பின்பாகம் எப்படிங்கிறத வந்து நம்முடைய நான்காவது பயிற்சியாக வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ பேக் வந்து மார்க் பண்ணுறோம். நான்காவது நாள் பயிற்சி. ஹைட்டு வந்து பதினாலு, ஸ்டிச்சிங்க்கு வந்து கால் inch one point. Back neck வந்து பத்து இன்ச்சு, கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு மேலே ஏற்றிக்கிறோம். ஷோல்டர் வந்து பதினாறு, ரெண்டே கால், ரெண்டரை இன்ச்சு மைனஸ் வரும், பைத்து கால் ரெண்டரை, பத்து இன்ச்சு நெக்கு. இப்போ ஒன்று இன்ச்சுக்கு வந்து கால் இன்ச்சுங்கும் போது ரெண்டரை இன்ச்சு வரும். நம்ம ரெண்டே கால் இங்கே வைக்கிறோம். இங்கேருந்து அஞ்சே முக்கால், சின்ன ஷோல்ட்ரு ரெண்டு, ரெண்டே கால் இன்ச்சு சின்ன ஷோல்ட்ரு. இப்போ நெக்கு வந்து டீப்பாக வரும்போது இந்த சின்ன ஷோல்டருமே சின்னதாக கேட்பாங்க. அப்போது அது வந்து நம்ம என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது சேம் அளவு அந்த ஃபார்முலா எப்படி மாறுதுங்கிறது தான் இதில் பார்க்குறோம். அப்போ ரெண்டு, ரெண்டே கால்னால் ரெண்டே கால் ப்ளஸ்ஸு முக்காலுங்கும் போது மூணு இன்ச்சு, ரெண்டே கால் சின்ன ஷோல்ட்ரு ப்ளஸ்ஸு முக்கா முக்கால் இன்ச்சு சேர்த்து மூணு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சாக இருந்தால் ரெண்டே முக்கால், இது தேவையை பொறுத்து. ஸோ இப்போ நெக்கு இங்கே ரெண்டே முக்கால் இருக்குது. நெக்கு டீப் ஆகும்போது ரெண்டே முக்கால் ப்ளஸ்ஸு ஒன்று இன்ச்சு இங்கே சேர்த்துக்கிறோம். பத்து இன்ச்சு டிப் போகிறதுனால கீழே வந்து முக்கால் இன்ச்சுங்கிறது standard, one inch neck deep அதிகமாகும்போது ஒன் இன்ச்சு ஆக்கிக்கலாம். இப்போ இங்கே பேக் நெக்கினுடைய ரவுண்டு இது. இப்போ இங்கே அஞ்சே முக்கால் இருக்குது. சேம் அதே அஞ்சே முக்கால் இங்கே எடுத்துக்கிட்டோம் ஆம்கோலுக்கு.
இப்போ நெக் பாயிண்ட் இந்த இடம். இப்போ இங்கே அஞ்சே முக்கால், இந்த அளவு இங்கே என்ன இருக்கோ அதை சேம் அளவை இங்கே வைக்கிறோம். இப்போ நெக்கு டீப் ஆகும்போது சேம் அளவில் பேக் கட்டிங்கே எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறது. இப்போ இங்கே பத்து இன்ச்சு நெக்கினுடைய டீப்பு. இப்போது ஜஸ்ட்டு வந்து முப்பத்தி எட்டு, ஒன்பதரை ஒன்பதரை இன்ச்சு டிவைடட் பை ஃபோர் ஒன்பதரை ப்ளஸ்ஸு முக்கால் இன்ச்சு, அப்போ பத்தே கால். இந்த பத்தே கால் வந்து இந்த நெக் பாயிண்ட்லேருந்து இங்கே வைக்கணும். இப்போது ஷோல்டர் வந்து பதினாறு, செஸ்ட்டு வந்து முப்பத்தி எட்டு, பஸ்ட்டு வந்து நாற்பது, இடுப்பு வந்து முப்பத்தி மூணு. இப்போ இந்த டீப் நெக் ஃபார்முலாவில் வந்து நாம் இப்படி கிராஸில் வந்து ஒன்பதரை ப்ளஸ்ஸு அப்பர் செஸ்ட்டு ப்ளஸ்ஸு முக்கால் இன்ச்சு வச்சு இப்படி கிராஸில் லூஸ் வைப்போம். இதுவே வந்து இப்போ பஸ்ட்டு வந்து முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒம்பது அப்படிங்கிறது வந்து விகிதசம அளவின்படி பஸ்டினுடைய அளவு முப்பத்தி ஒம்பது இருக்கணும். ஆனால் இங்கே பஸ்ட்டு வந்து நாற்பதாக இருக்குது. இப்படி நாற்பது மாறும் பொழுது நாம் இங்கேருந்து ஒன்பதரை, ஸோ நார்மல் ஒன் ஃபோர்த் ப்ளவுஸாக கட் பண்ணோம் அப்படின்னா இந்த கிராஸில் நம்ம இப்படி வச்சு எடுக்கலாம். ஸோ முப்பத்தி ஒம்பது ஜஸ்ட் இருக்கும் பட்சத்தில், பஸ்ட்டு இருக்கும் பட்சத்தில், இப்போ நாற்பதுன்னு மாறி மாறுபட்ட உடல் ஆகும் பொழுது நாம் அதை இங்கேருந்து சென்டர் கப் ப்ளவுஸ் மெத்தடுக்கு நம்ம மாறும் பொழுது இங்கேருந்து ஒன்பதரை ப்ளஸ்ஸு அரை இன்ச்சு மட்டும் வச்சுக்கிறோம். ஸோ அதே மாதிரி இடுப்பு வந்து முப்பத்தி மூணு, எட்டே கால் ப்ளஸ் டாட்டுக்கு ஒன்று இன்ச்சு. இப்போ இங்கேருந்து பேக்கில் அரை இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போது இங்கேருந்து இடுப்பினுடைய அளவு ஃபினிஷ் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு, இங்கேருந்து ஸ்டிச்சிங்க்கு ஒன்றரை இன்ச்சு, மேலே ஸ்டிச்சிங்க்கு. இப்போ பஸ்டினுடைய இடம் வந்து ஃபஸ்ட்டு வந்து நாற்பது டிவைடட் பை ஃபோர் பத்து, பத்து இன்ச்சு பஸ்டினுடைய இடம்.
இப்போ இந்த பஸ்டோட இடத்துல எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தா ஒன்பதே முக்கால் ஒன் பாயிண்ட்டு. நமக்கு பத்து இன்ச்சு வேணும். ஒரு பாயிண்ட்டு தான் கம்மியாக இருக்குது. ஒரு பாயிண்ட்டு கால் இன்ச்சு இந்த மாதிரி கம்மியாக இருக்குது. இப்போது இந்த கால் இன்ச்சு கம்மியாக இருக்குது, இந்த ஒன் பாயிண்ட்டு கம்மியாக இருக்குது. இங்கே வந்து அரை இன்ச்சு கால் இன்ச்சு ஷார்ட்டேஜ் ஆகும். அந்த மாதிரி ஷார்ட்டேஜ் ஆகிற மாதிரி வந்தால் இடுப்பினுடைய வேரியேஷன் படி வந்து அப்போ நம்ம இங்கே வந்து இந்த அரை இன்ச்சு இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது டாட்டு ப்ளஸ் அரை இன்ச்சு சென்டர் கேப்புக்கு கீழே எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது இது ஆட்டோமேட்டிக்காக இந்த இடம் வந்து எக்ஸஸாக கிடச்சிரும். இப்போ இடுப்பு வந்து விகிதசம அளவுப்படி வந்து பார்த்தா முப்பத்தி எட்டு மைனஸ் நாலு முப்பத்தி நாலு இருக்கணும். ஆக்சுவலாக இங்கே முப்பத்தி மூணு தான் இருக்குது. அப்போ இடுப்பு கம்மியாகுது. அப்போ இந்த இடத்துல நமக்கு இந்த மிடில் செஸ்ட் டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கிறதுக்காக நாம் இங்கே இந்த அரை இன்ச்சு கேப்பை வந்து கீழேயும் கொடுத்துக்கிட்டோம். ஸோ இதுவே வந்து இன்னும் வந்து முப்பத்தி ஒன்றா இருக்குது, முப்பத்தி ரெண்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் வந்து நாம் இங்கே அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணியிருக்கோம். இந்த டாட்டினுடைய அளவை வந்து ஒன்றே காலாக வச்சுக்கலாம். ஸோ இந்த மிடில் செஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த மாற்றங்கள். இது எல்லாமே வந்து நிறைய வந்து ஒரே ப்ளவுஸில் எல்லா விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சிக்கவும் முடியாது. அந்த கட்டிங்க்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம அதில் சொல்லிடுவோம். ஸோ தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாற்றங்கள் என்னங்கிறத முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அதை புரிந்து கொள்வதற்கு வந்து உங்களுக்கு இது ரொம்ப எளிமையாக இருக்கும். ஸோ இப்போது centre centre gap blouse, but ஆனால் பேக் வந்து கிராஸ் பேக் சிஸ்டத்துக்கு வந்து போகும். அப்போ முதல்ல நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, அதுக்கும் இதுக்கும் என்ன மாற்றம் ஆகுது, நெக்கு டீப் ஆகும்போது அந்த மாற்றங்களை எப்படி கொண்டு வர்றோம். இது ஒன் ஃபோர்த்தில் கட் பண்ண வேண்டிய சூழல் வந்தால் முப்பத்தி ஒம்போதுன்னு இருந்தால் இதை ஒன் ஃபோர்த்தில் கட் பண்ணியிருக்கலாம். இப்போ பஸ்ட்டு அதிகமாகும்போது சென்டர் கேப் மெத்தடுக்கு வந்தாலுமே வந்து கிராஸ் பேக் சிஸ்டத்துக்கு வந்து போகணும். அப்போ தான் அந்த ஃபிட்டிங் வந்து கரெக்டாக கொடுக்க முடியும். ஸோ இப்போது ஆம்கோலுடைய ஹைட்டு அதில் பாதி சென்ட்ரு கால் இன்ச்சு கீழே இறக்கணும். ஸோ முடிந்தவரை ஒரு வீடியோவை பார்த்து எவ்வளோ விஷயங்கள் சொல்ல சொல்ல முடியுமோ, நீங்கள் தெரிஞ்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துருவோம். ஸோ தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு பார்ட்டில் என்னென்ன மாற்றங்கள் ஆகுதுங்கிறப்பறம் நீங்கள் கவனித்து புரிஞ்சு செஞ்சுக்கலாம். இப்போ ஆம்கோல் அளவு செக் பண்ணுறோம். பதினேழு இன்ச்சு நமக்கு ஆம்கோல் இங்கேருந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். எப்போவுமே மார்க்கிங் பண்ணுறதுக்கு முந்தி நம்ம செக் பண்ணிக்கிட்டோம்னா அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கால் இன்ச்சு வந்து கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட் அதிகமாக இருக்குது. இந்த கால் இன்ச்சு வந்து இதில் ஷோல்டர் கிராஸ் கொடுத்துக்கலாம். இந்த ஒன் பாயிண்ட் வந்து இங்கே மேலே ஏற்றிக்கலாம். ஆக்சுவலாக இந்த ச முடிந்த வரை வந்து நெக்கு டீப் ஆகும்போது ஆம்கோலினுடைய உயரம் வந்து மேலே இங்கேருந்து மேலே போகாத அளவுக்கு பேலன்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அப்படி பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல ரிங்கிள்ஸ் வர்றதை வந்து தவிர்த்துக்கலாம். அப்படி தேவைப்படும் பட்சத்தில் வந்து ஷோல்டரில் நம்ம காலிஞ்சி கிராஸ் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து ஆம்கோல் வரைஞ்சிக்கலாம். இப்போ நமக்கு பதினேழு இன்ச்சு வேணும். பதினேழில் பாதி எட்டரை, அந்த எட்டரை இன்ச்சு ஆம்கோல் இதில் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நமக்கு எட்டரை இன்ச்சு இப்போ கரெக்டாக இருக்குது.
ஆம்கோல் சரியாக போச்சு. இப்போ இதுக்கு பேக் டாட் பண்ணும்போது இந்த டாட் வந்து இந்த ஷோல்டர், இந்த பாடி, இந்த நெக் பாயிண்ட் இது எல்லாத்தையுமே வந்து ஃபஸ்ட்டு ஷோல்ட்ரு, ரெண்டாவது வந்து பாடி, மூணாவது வந்து இந்த நெக் பாயிண்ட்டு, இந்த மூணு இடத்தையுமே இந்த டாட் வந்து பேலன்ஸ் பண்ணும். ஸோ அப்போது இந்த டாட்டை வந்து கரெக்டான இடத்துல இது இருந்தால் மட்டுமே இந்த மூணுமே, இந்த ஷோல்டர் ரெண்டு சைடு ஷோல்டர், இந்த ஷோல்டர் இங்கே போகும்போது அதுக்கு இந்த டாட் சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த நெக்கு விரியறதுக்கு இந்த இடத்த இந்த டாட் பேலன்ஸ் பண்ணும். இந்த பாடி லூஸு இதில் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு இந்த டாட் பேலன்ஸ் பண்ணும். அப்போது அது எல்லாம் சப்போர்ட் பண்ணணும்னா அந்த இடத்த கரெக்டாக வைக்கணும். அப்போ இதிலிருந்து ரெண்டுக்கும் சென்ட்ரு நெக்கு டீப் நெக் ஆகும்போது இந்த டாட் பாயிண்ட்டை வந்து ரொம்ப அக்யூரேட்டாக அமைக்கணும். இல்லை அப்படின்னா வந்து இந்த சரியான பொசிஷனுக்கு வந்து கிடைக்காது. இப்போ இதில் எல்லா இங்கிலும் வச்சு கரெக்டாக ஸ்ட்ரைட் எடுத்திருக்கோம். ஒரு கால் இன்ச்சு இங்கிட்டு தள்ளிட்டு அப்படியே ஒரு கால் இன்ச்சு நவுட்டி இது டாட்னுடைய இடம். இங்கேருந்து பஸ்ட்டுக்கு கீழே ஒரு அரை இன்ச்சுக்குள்ளே கீழே தள்ளிக்கலாம். இப்போ டாட்டுக்கு ஒன்று இன்ச்சு வச்சுருக்கோம். இதை ரெண்டு பக்கமும் ஷேர் பண்ணணும். இந்த டாட்னுடைய இடம் இந்த இடம்தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் இந்த இடம் வந்து கழுத்தினுடைய தன்மையை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். எல்லா ப்ளவுஸுக்கும் ஒரே மாதிரி நம்ம டாட்னுடைய அளவு பண்ண முடியாது. அப்படி பண்ணால் அந்த ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வராது. ஸோ இப்போது இந்த பேக் போர்ஷன் எல்லாமே பார்த்துட்டிங்க. இப்போது சென்ட்ரு கேப் ப்ளவுஸு ஏற்கனவே ஒரு கட்டிங் பார்த்துருப்பீங்க. நார்மல் நெக்கு அது. இப்போ நெக்கு டீப் ஆகும்போது இங்கே என்ன மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த பேக் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஹைட்டு நெக்கு வந்து ஒன் இன்ச்சு, இந்த ஷோல்டருடைய அளவை விட ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். பேக் வந்து கிராஸ் பேக்கு. அப்போது தொடர்ச்சியாக பார்க்குற உங்களுக்கு வந்து போன முறை பார்த்த பேக்குக்கும் இதுக்கும் என்ன மாற்றம் இருக்குங்கிறது உங்களுக்கு பார்த்து பார்த்த உடனே புரியும். இதை அப்படியே நீங்கள் செஞ்சும் பாருங்கள். இப்போ பேக்கை கட் பண்ணிடலாம். இப்போ மூன்று விதமான கட்டிங்கு ப்ளஸ் அந்த மூன்று விதமான கட்டிங்க்கு அப்புறமா வந்து டெக்னிக்காக வந்து சேஞ்ச் மெத்தடுகள் எல்லாம் எப்படி சேஞ்ச் பண்ணி கட் பண்ணுறோம் அப்படிங்கிற இதெல்லாம் எல்லா விஷயங்களும் தெரிந்தால் மட்டுமே ஒரு ப்ளவுஸை வந்து நீங்கள் முழுமையாக கையாள முடியும். ஸோ அது நம்ம வகுப்புகளில் எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். எல்லாருமே வந்து இலவச இலவச வகுப்புக்கு வந்து முன்பதிவு பண்ணிக்கோங்க இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு.
வகுப்பில் கலந்து கொண்டு ஒரு நாள் இலவச வகுப்புகளை வந்து கிளாஸ் எப்படி நடக்குங்கிறத பார்த்துட்டு நீங்கள் ஆறாவது பேட்சுக்கு முன்பதிவு பண்ணிக்கலாம். இப்போ பேக் வந்து பண்ணிட்டோம். இப்போ பேக் ஃபுல்லாக பார்த்துட்டீங்க. இந்த பேக்கை அப்படியே இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன் வந்து ஒவ்வொரு பார்ட் பார்ட்டாக கொடுக்குறோன்னா, ஒரு வீடியோவை பார்த்து நீங்கள் அதை அப்படியே செய்முறை பயிற்சி பண்ணும்போது தான் உங்களுக்கு மைண்டில் வந்து அந்த அளவுகள்லாம் செட் ஆகும். ஸோ அப்போ அந்த மாற்றங்கள் என்னங்கிறது வந்து முதல்ல உங்களுக்கு புரிய வரணும். ஸோ அப்போது ஏற்கனவே நீங்கள் ப வரிசையாக பார்த்துட்ருக்கிறீங்க, அதுக்கும் இதுக்குமான மாற்றங்கள் என்ன, இந்த மாற்றத்தை எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்களும் நூறு சதவீதம் வந்து பெர்ஃபெக்டாக ப்ளவுஸ் கட் பண்ணலாம். அடுத்து அடுத்த பயிற்சியில் வந்து இதுக்கான ஃப்ரண்ட்டு, ஸோ தொடர்ச்சியாக வந்து இதனுடைய கை, அதனுடைய கிராஸ் பட்டி சேம் தொடர்ச்சியாக வந்து போட்டுருவோம். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்கும். நன்றி.